கணபதி துணையுடன் முதன் முதலில் அன்னம் ஊட்டும் அனைத்து குழந்தைகளுக்கும் நல்ல ஆரோக்கியம் பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
SRI GURUCHANDRA JOTHIDAM YouTube சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிறந்த குழந்தைக்கு முதன் முதலில் அன்னப்பிராசனம் எனும் அன்னம் ஊட்டுதலுக்கான நல்ல நாட்களை நட்சத்திரம் வாரியாக பார்ப்போம். அன்னம் ஊட்டுதலை குழந்தையின் 5ஆம் மாதத்தில் செய்ய வேண்டும். ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதி நாள் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம்.
பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 5ஆம் தேதி, ஜூலை மாதம் 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை பௌர்ணமி திதி, உத்திராடம் நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சந்திரஹோரை சிம்மம் லக்னத்தில் அன்னம் ஊட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் பரணி, ரோகிணி, ஆயில்யம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு அன்னமூட்டலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 6ஆம் தேதி, ஜூலை மாதம் 22/7/2024 திங்கட்கிழமை, தேய்பிறை பிரதமை திதி, திருவோணம் நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் மதியம் 1 மணிக்கு மேல் 2 மணிக்குள் சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் அன்னமூட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மகம், சித்திரை, சுவாதி, அனுஷம், மூலம், உத்திராடம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு அன்னம் ஊட்டலாம். சுபம். பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 8ஆம் தேதி, ஜூலை மாதம் 24/7/2024 புதன்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி திதி, சதயம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் குருஹோரை சிம்மம் லக்னத்தில் அன்னமூட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அசுவினி, கிருத்திகை, மிருகசிரிஷம், உத்திரம், விசாகம், அனுஷம், மூலம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு அன்னம் ஊட்டலாம். சுபம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 15ஆம் தேதி, ஜூலை மாதம் 31/7/2024 புதன்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி, ரோகிணி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் குருஹோரை கன்னி லக்னத்தில் அன்னம் ஊட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், மூலம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு அன்னம் ஊட்டலாம். சுபம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 24ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 9/8/2024 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி திதி, அஸ்தம் நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 10 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் குருஹோரை கன்னி லக்னத்தில் அன்னம் ஊட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மிருகசீரிஷம், திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், சித்திரை, சுவாதி, அனுஷம், மூலம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு அன்னம் ஊட்டலாம். சுபம்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் 26ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை சப்தமி திதி, சுவாதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10 மணிக்குள் சந்திரஹோரை கன்னி லக்னத்தில் அன்னம் ஓட்ட வேண்டிய குழந்தைகளின் நட்சத்திரங்கள் கிருத்திகை, புனர்பூசம், பூசம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், அனுஷம், மூலம், உத்திராடம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு அன்னம் ஊட்டலாம். பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நம்முடைய சேனலில் அனைத்து சுப விசேஷங்களுக்கும் அனைவரின் நட்சத்திரம் வாரியாக நல்ல நாட்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தெரிந்தவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் வீட்டில் காலம் சென்றவர்களின் வருட திதி நாளை குறித்து கொள்ள நினைப்பவர்கள் 9786020312 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமும் அல்லது ஃபோன் கால் மூலமும் தொடர்பு கொள்ளலாம். இதற்கு தேதி, மாதம், வருடம், நேரம் தேவை. நாள் குறித்து வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்படும். கமெண்டில் தொடர்பு கொள்ள வேண்டாம். ஃபோன் மூலம் நல்ல நாள் குறித்தல், ஜாதக பலன் மற்றும் திருமண பொருத்தம் அறிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் 9786020312 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். இதற்கு பிறந்த தேதி, நேரம், இடம் தேவை.